Hi friends, welcome to Rainbow Sarees. இன்னைக்கு பனானா சாரீஸில் வித்தவுட் ப்ளவுஸ் சாரீஸ் பார்க்கலாம். எல்லாமே பொங்கலுக்கு வந்த நியூ கலெக்ஷன் சாரீஸ். ஃபஸ்ட்டு சாரியில் நம்ம Black colour பல்லு கொடுத்துருக்கோம். அதில் பாருங்கள், பல்லுவில் வந்து ஃபுல்லாக நமக்கு பெரிய பெரிய புட்டாஸ் வந்திருக்கு. பல்லு ஃபுல்லாமே புட்டாஸ் வந்திருக்கு நமக்கு. பாடியில் வந்து ஒரு அழகான ஒரு pink colour, dark pink colour மாதிரி கொடுத்துருக்கோம். ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஃபுல்லாகவே வந்து ஒரு அழகான பிங்க் கலர் கொடுத்துருக்கோம். இதோட பல்லு வந்து இந்த ஒரு Black colour கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட். இப்போ பொங்கல் ஆஃபர் என்ன கொடுக்குறோன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். Thousand hundred plus free shipping. Pongal வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்குது. ஸோ மறக்காமல் வீடியோ பார்த்தோன்னே எல்லோரும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த சாரீ வந்து ஒரு அழகான மெரூன் கலர் பல்லு. இந்த பல்லுவில் வந்து ஃபுல்லாகவே நம்ம டிசைன்ஸ் பெரிய புட்டா சின்ன புட்டான்னு ஃபுல்லாக நம்ம டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். புட்டா டிசைன் கொடுத்துருக்கோம். பாடியில் வந்து எல்லோ கலர் பாருங்க, ரொம்ப அழகாக ஒரு எல்லோ கலர் கொடுத்துருக்கோம் பாடியில். இதில் ஃபுல்லாக கான்ட்ராஸ்டாக நம்ம வந்து மெரூன் கலரில் புட்டாஸ் கொடுத்துருக்கோம். நம்ம பல்லு கலரில் பாடியில் வந்து கான்ட்ராஸ்டாக தெரிகிற மாதிரி புட்டாஸ் கொடுத்துருக்கோம். சாரியோட ஃபுல் வியூ வந்து பாருங்க. இந்த எல்லோ வந்து மைல்டான எல்லோவாக இருக்குது. ரொம்ப அழகான கலர். மெரூனுக்கு மெரூனுக்கு வந்து எல்லோ கலர் ரொம்ப கான்ட்ராஸ்டாக அழகான கலர் இருக்குது. அடுத்த சாரீ வந்து ஒரு க்ரீன் கலர் பல்லு வந்து க்ரீன் கலர் பல்லு கொடுத்துருக்கோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பெரிய பெரிய புட்டாஸ் வந்திருக்கு. பாடி கலர் வந்து ஒரு டார்க் வயலட் கலர் கொடுத்துருக்கோம். க்ரீன் கலர் பல்லுவுக்கு dark violet colour body colour. கான்ட்ராஸ்டாக நம்ம சில்வரில் வந்து புட்டாஸ் கொடுத்துருக்கோம். சில்வர் புட்டாஸ். ஃபுல் பாடி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. சாரியோட ஃபுல் வியூ இதுதான். இது வந்து பல்லு colour without blouse sarees thousand hundred plus Tamil Nadu ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். அடுத்த கலர் ஒரு வெந்தய கலர். பல்லு வந்து வெந்தய கலரில் கொடுத்துருக்கோம். இது ஃபுல்லாக அந்த பல்லு கலர். பாடியில் வந்து ஒரு கருநீல கலர் கொடுத்துருக்கோம். அதில் பாருங்கள் புட்டாஸ் வந்து கான்ட்ராஸ்டாக நம்ம வந்து எல்லோ கலரில் புட்டாஸ் வந்திருக்கு ஃபுல்லாக. சாரீ ஃபுல்லாக பாருங்கள் ரொம்ப அழகாக இருக்குது. பல்லு வந்து இந்த எல்லோ கலர், அதுக்கு கான்ட்ராஸ்டாக நம்ம இந்த கருநீல கலரில் பாடி கலர் கொடுத்துருக்கோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன் எல்லாமே. அடுத்த கலர் வந்து ஒரு மெரூன் கலர். மெரூன் கலர் பல்லு. மெரூன் கலர் பல்லு. பாடியில் வந்து ஒரு க்ரீன் கலர், பிஸ்தா க்ரீன் கலரில் பாடி கலர் கொடுத்துருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா கீழ் மேலே வந்து நமக்கு வந்து மேலேயும் கீழேயும் அந்த மாதிரி பார்டரில் வந்து ஸ்ட்ரைப்ஸில் நம்ம பார்டர் கொடுத்துருக்கோம். ஒரு வித்தியாசமான கலெக்ஷன்ஸ். பாடி வந்து ஒரு அழகான டூயல் டோன் கலரில் பிஸ்தா கிரீன் டூயல் டோன் கலர் கொடுத்துருக்கோம். பல்லு வந்து மெரூன் கலர் பல்லு. அதுக்கு இந்த கலர் பாருங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர். இது வந்து கோல்டன் கலர், சில்வர் கலர் ரெண்டும் மர்ஜ் ஆகி இந்த கலர் நமக்கு வந்திருக்கு. இதில் வந்து கான்ட்ராஸ்டாக நம்ம க்ரீன் கலர் புட்டாஸ் கொடுத்துருக்கோம் சாரியில். சாரியோட பாடி கலர் வந்து க்ரீன் கலர், ஒரு ம ஒரு நல்ல டார்க்கான க்ரீன். அந்த க்ரீன் வந்து டூயல் டோன் மாதிரி இருக்குது. இது வந்து ஃபுல்லாக பாடி ஃபுல்லாக இந்த மாதிரி தான் வரும். இது வந்து நமக்கு பல்லு, இது பல்லு கலர், இது வந்து பாடி கலர். வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் புக் பண்ணிக்கோங்க. இந்த சாரீ வந்து இது ஒரு க்ரீன் தான், பட் இது அதாவது ப்ளூ மாதிரி க்ரீன், மைல்டு க்ரீனாக இருக்குது. இது வந்து பாடியில் வந்து நமக்கு வந்து ப்ளூ கலர் கொடுத்துருக்கோம், அதாவது வைலட், டார்க் வைலட் கொடுத்துருக்கோம். இந்த புட்டாஸ் பாருங்க, டெம்பிள் பார்டரில் புட்டாஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து சாரியோட ஃபுல் வியூ. இது வந்து பல்லு கலர், அதுக்கு கான்ட்ராஸ்டாக இந்த இது வந்து பாடி கலர். இது வந்து ஒரு பீகாக் ப்ளூ கலர், ரொம்ப அழகாக இருக்குது. பீகாக் ப்ளூ கலருக்கு நம்ம கான்ட்ராஸ்டாக பாடி கலர் வந்து ஒரு சாண்டல் கலர் கொடுத்துருக்கோம். அந்த கலர்லேயே புட்டாஸ் வந்திருக்கு ஃபுல்லாக. பாருங்க, இதுதான் பாடி கலர். ரொம்ப அழகான கலர், ஃபேன்சியான கலராக இருக்குது. இதுக்கு வந்து அப்படியே கான்ட்ராஸ்டாக நம்ம பீகாக் ப்ளூவில் வந்து பல்லு கலர் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே பெரிய புட்டாஸ் வருது. சாரீ ஃபுல்லாமே இந்த மாதிரி பெரிய புட்டாஸ் வந்திருக்கும். கான்ட்ராஸ்டாக நமக்கு பல்லு கலர்லேயே புட்டாஸ் கொடுத்துருக்கோம். அடுத்தது வந்து க்ரீன் கலர், க்ரீன் கலர் பல்லு. பாடியில் பார்த்தீங்கன்னா ஒரு மெஜந்தா கலர் கொடுத்துருக்கோம், மைல்டு மெஜந்தா கலர். பாருங்க, ரொம்ப கிராண்டாக இருக்குது இந்த சாரீ. கீழே வந்து நம்ம பார்டர் கொடுத்துருக்கோம். எல்லாமே வித்தவுட் பிளவுஸ் சாரீஸ். இதில் வந்து மேலேயும் கீழே ரெண்டு சைடும் நம்ம வந்து பார்டர்ஸ் கொடுத்துருக்கோம். இது வந்து பல்லு கலர். அடுத்த கலர் வந்து ஒரு டார்க் வைலட் கலர். இதில் வந்து பாருங்க, இந்த புட்டா வந்து ரொம்ப அழகா இருக்கு. ஃப்ளவர் டிசைன் புட்டாஸ் கொடுத்துருக்கோம் இதில். வாவ், உள்ள பாருங்க, ஒரு சூப்பரான கோல்டன் எல்லோ கலர். நம்ம பல்லுக்கும் நம்ம சாரீ உள்ள பாடி கலருக்கும் ரொம்ப அழகாக கான்ட்ராஸ்டாக இருக்கு. இது பாடி ஃபுல்லாக நம்ம டபுள் சைடுமே இந்த மாதிரி சின்னதாக பார்டர் கொடுத்துருக்கோம் சாரியில் ரெண்டு பக்கமும். இது வந்து பல்லு கலர், இது பாடி கலர். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் இருக்க நம்பருக்கு புக் பண்ணிக்கோங்க. பொங்கல் ஆஃபராக நம்ம வந்து தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம புது கலெக்ஷன்ஸோட மீட் பண்ணலாம். Keep shopping and happy shopping. Thank you.